என்ன சார் வேலை புரிவாங்க? அது ஒரு நாடு, இது ஒரு நாடு இல்லை, அதெல்லாம் ஒரு நாடு, இது ஒரு நாடு. ஆனால் இந்தியாவை அன்று ஆண்டு கொண்டிருந்தது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. அது ஒரு கம்பெனி. அது இங்கிலாந்தில் ஷேர் மார்க்கெட்டில் இருக்குது. இங்கிலாந்தில் நிறைய பங்காளிங்க அங்கே இருக்காங்க. இந்த கம்பெனி இந்த கம்பெனியில் வேலை பா கம்பெனியில் வேலை பார்க்க வராங்க. இந்த கம்பெனியில் போய் வேலையாக சேர்ந்தா அந்த அந்த கம்பெனி சம்பளம் கொடுக்கும், இராணுவ பயிற்சி கொடுக்கும், ட்ரைனிங் கொடுக்கும். அந்த கம்பெனி ஒரு ஏரியாவை ஆள சொல்லும். ஒரு ஏரியாவில் போய் உட்காந்து வேலை பார்க்கலாம், ஒரு ஏரியாவில் வேலை செய்யலாம். ஊரில் தான் பொழப்பே இல்லையடா, அந்த கம்பெனிக்கு போடான்னா வந்து இங்கே சேருவாங்க. அவர்கள் வெள்ளையர்களை இந்த கம்பெனியை சேர்ப்பதை விருப்பமாக இருந்தார்கள். யார்? ஆளுங்கெல்லாம் இங்கிலாந்தில் பிறக்கிற குடிமகன்களை இங்கே இந்தியாவில் வந்து வேலை செய்யுங்கன்னு விருப்பமாக இருந்தாங்க. அப்படி வேலை வெட்டி இல்லை, கஷ்டப்பட்ட ஃபேமிலி அப்படின்னு இருந்தால் யார் வேணாலும் கெட்டும் பட்டணம்ன்றது போல் இங்கிலாந்தில் எவனாவது கெட்டு போயிட்டான், குடும்பத்தில் வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா கப்பல் ஏறி நேராக இந்தியாவுக்கு வந்துடுவான். வந்தால் கண்டிப்பாக வேலை இருக்குது. இவ்வளோ பெரிய நாடு இருக்கா, நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஆஃபீஸில் கிளர்க்கு வேலையாவது பார்ப்பான் அப்படின்னு சொல்லலாம். ராபர்ட் கிளைவ் ஒரு கிளர்க்காக தான் இங்கே வந்தான். ராபர்ட் கிளைவ் தளபதியாக இங்கே வரல. இந்தியாவை, ஒட்டுமொத்த இந்தியாவை தன்னுடைய காலடிகளை கொண்டு வந்த ராபர்ட் கிளைவ் இங்கே வரும்பொழுது ஒரு கிளர்க்கு கிளர்க்கு வேலை, எழுத்தர் வேலைக்கு தான் வராங்க.
கிளர்க்.
அப்போ புரிஞ்சுக்கணும். அதுபோல தான் வந்து எல்லாரும் வந்தாங்க. அப்படி ஒரு நபர் கப்பலில் ஏறி இங்கே வராரு. ஆறு மாதம் ஆகும் பசிபிக் கடல் தாண்டி. படிப்பு கிடையாது, பெரிய அளவு படிப்பு கிடையாது, கணக்கு அறிவியல் கிடையாது, ட்ரிக்னாமெட்ரி தெரியாது, கோளவியல் தெரியாது, முக்கோணவியல் தெரியாது, சர்வே தெரியாது, அளவியல் தெரியாது. ஆனால் முன்னேற வேண்டும், வில்லிங் டு லேர்ன், எதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் மட்டும்தான் இருந்தது. கல்லூரி கல்வி இங்கிலாந்திலே அவர் பயின்றிருக்கிறார். அவ்வளோதான். கல்லூரி கல்வி இங்கிலாந்திலே அவர் பயின்றிருக்கிறார். கப்பலில் ஏறி வந்திருக்கிறாரு. கப்பலில் எப்போவுமே நீங்கள் கப்பல் டிராவலில் பயணப்பட்டீங்கன்னா எப்போவுமே கப்பலில் ஆஸ்ட்ரானமர்னு ஒருத்தர் இருந்துக்கிட்டே இருப்பார். அவங்க கப்பல் டிராவலில் உக்காந்துக்கிட்டு வானத்தை ஆராய்ச்சி பண்ணி நோட்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிற வேலையை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கடலை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு பண்ணுற வேலையை எப்போவுமே அவங்க ஒருத்தங்க ட்ரா அவங்களுக்கு யாராவது ஃபண்டு பண்ணி அந்த வேலையை செய்யுங்கன்னு சொல்லி செஞ்சுக்கிட்டே அந்த காலத்தில் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ இவர் சும்மா இருக்கிறாம இவர் கூட போய் சேருவோமே, உதவி செய்வோமே, ஆறு மாதம் ட்ராவல் ஆச்சுன்ட்டு போய் அசிஸ்டண்ட்டாக, ஏன்னா வேறு யாரு கூட இவர் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. அங்கே இருக்கிற ஒரு ஆச அந்த வானவியல் அறிஞரோட உக்காந்து நட்சத்திரம்னா என்ன, வானம்னா என்ன, அவர் ஆறு மாதம் போதாதான் ஒரு கோர்ஸ் கற்றுக்கிறதுக்கு, ஒரு பேசிக் கிராஷ் கோர்ஸ் கற்றுக்கிறதுக்கு அவர் இந்த நாட்டில் வந்து சென்னையில் மும்பையில் வந்து இறக்கிட்டு சென்னைக்கு வந்து சேர்ந்து போய் சென்னையில் இருக்கிற மெட்ராஸ் பிரசிடென்சியில் என்னப்பா வேலைக்கு போகிற அப்படின்னு கேட்க, அங்கே ஒரு வாசலில் போகும்போது இப்போ தான் இன்றைக்கி நுங்க நுங்கம்பாக்கத்தில் இருக்கு இல்லையா வான வான ஆராய்ச்சி மையம், மழை வருதா புயல் வருதான்ற மையம், அது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதுகளில் தான் அன்றைக்கி அங்கே தான் ஃபவுண்டேஷன் போடுறாங்க.
ஆமாம். Spherical centre.
சரிங்களா? வெதர் பாயிண்ட் அது.
Spherical centre.
ஆ அப்போ இப்போ அதெல்லாம் அன்றைக்கி அப்போ தான் பாயிண்ட் போடுறாங்க.
ம், ஸ்பியரிக்கல் சென்டர்.
சரி, இங்கே தான் பாயிண்ட் போடுறாங்க. இவருக்கு இயல்பாகவே கற்றுக்கொள்ளணும்னு ஞானம் இருக்கிறதுனால, சார் நான் அங்கே வேலைக்கு போகிறேன் சார் மணியும், எந்த ட்ரைனிங் எக்ஸாமு, எந்த எக்ஸாமு, எந்த நீட்டு, எந்த எந்த எக்ஸாமும் கிடையாது, எந்த ஃபில்ட்ரு பண்ணுற எக்ஸாமும் கிடையாது. டைரெக்டாக போயிட்டார். என்ன போயிட்டார்? டைரெக்டாக வேலைக்கு போயிட்டார். கூப்பையா, நம்ம ஆளாக இருந்தால் நீ நீட் எழுதிட்டு வாயா, நம்ம ஆட்களாக இருந்தால் வேறு ஏதாவது எக்ஸாம் எழுதிட்டு வாயா, கியூட் எழுதிட்டு வாயா அப்படின்னு சொல்லி ஃபில்ட்ரு பண்ணுறத வச்சுருப்பாங்க. டைரெக்டாக நேராக அப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு. நேராக அப்பாயின்மெண்ட் ஆகி உட்காந்துட்டார். உட்காந்து அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். நான் சொன்னேன்ல, சர்வே சம்பந்தமான புத்தகங்கள், ஜர்னல்கள் எல்லாம், ஆய்வுகள், அளவீடுகள் சம்மந்தப்பட்டது, இது சம்மந்தப்பட்டதெல்லாம் பிரெஞ்சுக்காரங்க வெளியீடுகள் வெளியிடும் பொழுது அதை இங்கிலாந்தில் இருக்கிற இது போன்ற அறிவியல் மையங்கள் சந்தாவை கட்டி வாங்கி வைப்பாங்க. அந்த புத்தகங்கள்லாம் வரணும், நூலகத்துக்கு வரணும் அப்படின்னு வாங்கி வைப்பாங்க. இப்படி இப்படி நிறைய புத்தகங்கள் ரெண்டு ஆண்டுகளாக அவர் படிக்கிறார். ரெண்டு மூன்று ஆண்டுகளாக அவர் அங்கே படிக்கிறார். ரெண்டு மூன்று ஆண்டுகளாக அவர் படித்த பிறகு அவருக்கு இந்த சர்வே இந்த இதெல்லாம் அவரோட கற்பனையிலையும் ஓடுது. சரி, ரைட்டு, அவருக்கு இந்த தாத்பரியம் புரிஞ்சிருச்சு. இந்த தாத்பரியம் அவருக்கு புரிஞ்சிருச்சு. இவர் அது மட்டும் அங்கே இல்லாமல் நேராக அங்கே வந்துடுறார். எங்கே? பாண்டிச்சேரிக்கு வந்துடுறார். கிளப் மீட்டிங் அங்கே பாண்டிச்சேரியில் நடக்குது. கிளப் மீட்டிங்க்கு வர்றார். இன்றைக்கும் லேம்டன் ஸ்ட்ரீட்டுன்னு ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது. அவர் இருந்த இடத்துல அவருடைய பெயர் லேம்டன், அவருடைய லேம்டன் ஸ்ட்ரீட்னு அவரோட பேர் இருக்குது. அவர் பாண்டிச்சேரிக்கு வந்துடுறார். பாண்டிச்சேரி கிளப்பில் அவர் வந்து இந்த சயின்ஸ் எல்லாம் அவர் எடுக்க கன்சியூம் பண்ணுறார். நிறைய தகவல்களை வாங்குறார். நிறைய தகவல்களை வாங்கினதுக்கு பிறகு இந்த நிலையில் இவர் மன ரீதியாக தயாரான காலமும் இங்கிலாந்து மகாராணி கம்பெனியை வெளியே அனுப்பிட்டு அவங்க ஆட்சிக்கு வந்த காலமும் ஐம்பத்தி ஆறில் அவங்க இந்தியா மொத்த முத்தத்தையும் கனடா அளந்தது போல் நாம் அளக்கணும், என்னென்ன வளங்களெல்லாம் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியணும், அதற்கு நாம் ஒரு திட்டம் போடணுன்ட்டு அவர் மாநில அளவில் கவர்னர் ஜெனரலோட மீட்டிங் போடுறார். இதனை தெரிந்து கொண்ட இவர் யாரையும் எதிர்பார்க்கல, யாரை பார்க்கல, மேலதிகாரியை பார்க்கல, அதுக்கு மேலதிகாரியை பார்க்கல. ஒரு கடிதத்தை ராணிக்கு எழுதுகிறார். ஒரு கடிதத்தை ராணிக்கு எழுதுகிறார், கவர்னர் ஜெனரலுக்கு எழுதுகிறார். வழக்கம் போல் கவர்னர் ஜெனரல் அந்த கடிதத்தை மதிக்கவில்லை, கண்டுகொள்ளவில்லை. என்னால் இந்த இந்தியா முழுக்க அளக்க முடியும், என்னால் இந்த இந்தியா முழுக்க அளக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்றார்.
அதற்கு பிறகு இந்த கடிதத்துக்கு ஆறு மாதம் கழித்து பதில் வருது. லண்டன்லேருந்து ராணிக்கிட்டேருந்து வருது. இவர் சொல்வதற்கு தேவையான உதவிகளை செய்து இவர் ஒரு பரிச்சார்த்த முயற்சி, டெஸ்ட் டிரைவ் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வந்தவோ வேண்டா வெறுப்பா அவர்கிட்ட இந்த வேலையை கொடுக்க அந்த பொருள் வரணும். அப்போ அவர் பிரெஞ்சுக்காரங்க கிட்ட இருந்து ஒரு பொருளை ஆர்டர் போடுறாரு. அங்கே இருக்கிற இங்கிலாந்து அறிவியல் விஞ்ஞானிகள்கிட்ட சயின்ஸுக்கிட்ட இருந்து கேட்குறாரு. அதுதான் இன்றைக்கி நம்ம டோட்டல் ஸ்டேஷன் பண்ணுறோம் இல்லையா? இந்த டோட்டல் ஸ்டேஷன் பண்ணுறதோட மெக்கானிக்கல் ஃபார்ம் அது இன்றைக்கி வந்து கம்ப்யூட்டர் எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக்ஸ் ஃபார்ம் அது மிக பெரியதாக இருக்கும்.
Digital form வந்து
கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்கும். மெக்கானிக்கல் ஃபார்ம் இதில் இருந்தது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் தர்சன், இது வரைக்கும் நான் சொன்னது புரிஞ்சா? டோட்டல் ஸ்டேஷனோட மெக்கானிக்கல் ஃபார்ம் புரிஞ்சுங்களா தர்சன்ஜி?
புரிஞ்சது.
பணம் ஒதுக்கிட்டாங்க, ஃபண்டு ஒதுக்கிட்டாங்க, ரைட்டுங்களா? பணம் வரணும், கவர்மெண்ட்டை ஆர்டர் வாங்கணும். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அரசு லீடர்ஷிப் எடுத்து அரசு அப்பாயிண்ட் பண்ணி வேலை செய்யுங்கன்னு சொல்லலை. ஒரு தனி மனிதன் இனிஷியேட்டிவ் எடுத்து அரசு டெஸ்ட் அவர்கிட்ட கொடுக்க, அரசு இவரே இனிஷியேட்டிவ் பண்ணி இங்கிலாந்துக்கு லெட்டர் இவர் தான் எழுதணும். வெயிட் பண்ணிக்கிட்டுலாம் உக்காந்துருக்கக்கூடாது. எழுதி சயின்டிஸ்ட்டுங்களை கோஆர்டினேட் பண்ணி ஃபண்டு ஒதுக்கி அந்த பொருள் சென்னை துறைமுகத்திற்கு வந்து சேர்கிறது. வந்தது. அது என்ன பண்ணும் சார்? அது என்ன சார் பண்ணும்? ஆங்கிள் கண்டுபிடிக்கும். என்ன கண்டுபிடிக்கும்?
டிகிரி.
டிகிரி கண்டுபிடிக்கும். ஆங்கிள் தான் கண்டுபிடிக்கும். கோணத்தை, முக்கோணவியலுக்கு ஒரு கோணத்தை கண்டுபிடிப்பதற்காக அது வந்து இருக்குது.
Okay.
அதுதான் அது செய்யுது. அப்போ அது இறங்க கிட்டத்தட்ட அதுவே ஆறு எட்டு மாதம் மழை புயல்லாம் கடந்து தான் வருது. பிரெஞ்சுக்காரங்க மறுபடியும் அதை அரெஸ்ட் பண்ணுறாங்க அந்த கப்பலை. அந்த கப்பலை அரெஸ்ட் பண்ணாலும் இது நம்ம தான் விற்ற பொருள், இது அறிவியல், இதை நாம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி, இது லேம்டன் நம்ம பாண்டிச்சேரிக்கு ட்ரைனிங் வரவர் தான் அப்படின்னு சொல்லி அதை ரிட்டர்ன் அனுப்பி பாண்டிச்சேரி வந்து இறங்கி அதுக்கப்புறம் இங்கே வருது. இவர் கையில் கொடுக்குறாங்க அந்த பொருளை. இந்த பொருள் இனி இவருக்கு தான் பத்திரமா இருக்கும். என்னது? இந்த பொருள் இவர் கையில் தான் இன்றைக்கி பத்திரமா இருக்கும். இந்த நபர் இந்த நபர் இதனை வைத்து பரிச்சார்த்த முயற்சியாக சென்னையில் இருக்கிற லைட் ஹவுஸையும் சென்னையில் இருக்கிற கலங்கரை விளக்கத்தை ஒரு பாயிண்டாக எடுத்துக்கிட்டு, அப்போ கலங்கரை விளக்கத்திலேருந்து நின்று பார்த்தா சென்னையில் இருக்கிற சென்ட் தாமஸ் மவுண்ட் நல்லா தெரியும். இடையில எந்த பில்டிங்கும் கிடையாது, எந்த காடும் கிடையாது, கவர்னர் மாளிகை கூட தெரியாது. அன்னைக்கு இருக்கிற கவர்னர் மாளிகை ஒரு தனியார் தோட்டம். அங்கெல்லாம் அன்றைக்கெல்லாம் பெரிய பெரிய தோட்டமாக இருக்கும். அங்கே நின்று பார்த்தா தெரியும், ரைட்டுங்களா? ராயப்பேட்டையில் இருக்கிறது தோட்டம் எல்லாம் வெள்ளைக்காரர்கள் பெரிய பெரிய ஃபாரஸ்ட் போல். இப்போ எப்படி அமெரிக்காலெல்லாம் பெருசு பெருசாக ஐம்பது ஏக்கர் ஃபார்மில் உட்காந்துருக்காங்களோ அது போல் ஃபார்மில் வீடு கட்டி உட்காந்துருந்தாங்க சென்னையில். அப்போது நின்று பார்த்தா பரங்கிமலை அவர்களுக்கு தெரியும்.
அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் என்ன செய்தார் என்றால், சங்கிலி வைத்து பரங்கி மலைக்கும் லைட் ஹவுஸுக்கும் சங்கிலி வைத்து மாட்டு வண்டி வைத்து ச பரங்கி மலைக்கும் லைட் ஹவுஸுக்கும் அடிப்பக்கத்தை அளந்து விட்டார். அடிப்பக்கத்தை அளந்து விட்டார். அளக்கவே மூணு மாதம் ஆயிருக்கு. இதை அடி ஆளை வச்சு ஆளை வச்சு அடிப்பக்கம் கிரவுண்டை அவர் அளந்து விட்டார்.
கிரவுண்டு.
அளந்து குறிப்பை எடுத்துக்கொண்டார். எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு லைட் ஹவுஸ்லேருந்து வச்சு பாயிண்டாக வச்சு அங்கே இருக்கிற உச்சி மலையை பாயிண்டாக வச்சு அதற்கு ஆங்கிள் எடுக்கிறார். அதற்கு ஆங்கிள் எடுக்கிறார். அதற்கு பிறகு பரங்கி மலையோட உயரத்தை அவர் கணக்கிடுகிறார். இதெல்லாம் மூணு நாலு வாட்டி ட்ரை.